Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், அந்த நமக்கு ஒரு சுகம் கிடைக்கணும், நமக்கு ஒரு சொசத்தை வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமா? அதை நினைக்கிறப்போ அது எப்படியாவது சரி நம்ம கர்த்தர்கிட்டேருந்து வாங்கிக்கணும். அதுக்காக எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி நம்ம அதுக்காக ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். பாருங்கள், நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எதுவுமே சும்மா கிடைக்காதுங்க இல்லையா? நம்ம முயற்சி பண்ணாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காது. இன்றைக்கி உனக்கு எது வேணும்னாலும் சரி அதுக்காக நீ விலையை வந்து கொடுத்து தான் ஆகணும். அந்த விலை கொடுக்கறது எப்படின்னா பணத்தை கொடுக்கறதுக்கு கிடையாது. பாருங்கள், இங்கே மே மார்க்கில் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கில் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். அங்கே என்ன எழுதியிருக்கும் தெரியுமாங்க? ஒரு திமிரு வியாதி பிடிச்சவரை வந்து நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து கர்த்தருடைய வீட்டுக்கிட்ட கொண்டு வருவாங்க. பாருங்க, அந்த இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் அங்கே சூழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால அவர்கிட்ட போய் சேர்றதுக்கு அவங்களால முடியலை. முடியாததுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன தேவை, அந்த நாலு பேருக்கும் அங்கே திமிர் வியாதி பிடிச்சவருக்கும் என்ன தேவை, அந்த இடத்துல குணம் வேணும், சொஸ்தத்தை வேணும் அவங்களுக்கு. அவங்க அது மட்டும்தான் யோசிச்சாங்க, மற்றபடி எதையுமே அவங்க யோசிக்கல. அவங்க யோசிச்சதை மட்டுமே அவங்க எனக்கு இது தேவை, எனக்கு இந்த கர்த்தர்கிட்ட இருந்து எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இது எப்படியாவது நான் அதை வாங்கிக்கணும்னு நினைச்சாங்களே தவிர மற்றபடி அவங்க எதுவுமே யோசிக்கல. அவங்க ஒன்றே ஒன்று தான் செஞ்சாங்க, கர்த்தருடைய வீட்டுக்கு மேலே ஏறி அந்த வீட்டு மேலே இருக்கிற அந்த ஓடுகள், அந்த மேலே இருக்கிற அந்த எல்லாத்தையுமே பிரித்து போட்டுட்டு அதிலிருந்து அந்த திமிர் வியாதி பிடிச்சவனை இறக்குவாங்களாங்க கீழே. ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கலாம். சாதாரணமாக நம்ம வீட்டு வாசலில் வந்து ஏதாவது ஒரு சின்னது பால் தூக்கி போட்டாலே நம்ம என்ன செய்வோம்னா பசங்களை திட்டுவோம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏதாவது கண்ணாடி உடஞ்சிட போகுது, ஏன் இந்த மாதிரிலாம் கிரிக்கெட் விளையாடுறீங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி நம்ம திட்டுவோம். இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு பொருளை நம்ம வேலை செய்கிறவங்க ஏதாவது சின்னது உடச்சிட்டாலே கூட வந்து ஏமா பார்த்து பண்ண மாட்டியா அப்படிலாம் கேட்போம். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே நம்ம அவ்வளோ ஜாக்கிரதையாக இருப்போம். ஆனால் கர்த்தர் பாருங்க, அவங்க மேலேருந்து அந்த ஓடுகள்லாம் பிரித்து எடுத்துட்டு அந்த கூரையை பிரித்து எடுத்தது அவங்கள இறக்குனப்போ கொஞ்சம் கூட அவர் வந்து திட்டலையாம். ஏன்னா கர்த்தருக்கு தெரிஞ்சிருக்கு அந்த இடத்துல அவர் என்ன பார்த்தாருன்னா அவங்களுடைய விசுவாசத்தை மட்டும்தான் பார்த்தாரு. இவங்களுக்கு எப்படியாவது சரி இவங்க வந்து சொஸ்தத்தை வேணும்னு சொல்லி மட்டும்தான் இவங்க பார்க்குறாங்க, வேற எதுவுமே இவங்க பார்க்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அவங்களுடைய ஆர்வத்தை மட்டும்தான் கர்த்தர் பார்த்தாரு. இன்னைக்கு அந்த ஆர்வம் உங்களுக்குள்ள கூட இருந்ததுன்னா கண்டிப்பா கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. உங்களுக்கு சுகம் வேணும்னா சுகத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு பணம் அதாவது உங்க கஷ்டத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை வேணும்னா அந்த கஷ்டத்துல இருந்து அவர் விடுதலை கொடுப்பாரு. ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுப்பாரு, நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு அவர். ஆமா தானே? பாருங்க, கர்த்தர் வந்து அந்த திமிர்வியாதி பிடிச்சவருடைய விசுவாசத்தை அவர் பார்த்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா அவரை இறக்குன அந்த நாலு பேருடைய விசுவாசம் பாருங்க, அவங்க ஒண்ணுதான் நினைச்சாங்க, கர்த்தர்கிட்ட இவரை கொண்டு போய் சேர்க்கணும், கர்த்தர்கிட்ட சேர்த்தா இவருக்கு சுகம் கிடைக்கும், இவருக்கு சொஸ்தத்தை கிடைக்கும். அந்த நாலு பேர் யாருன்றதை பத்தி அங்க எழுதலை. ஆனா அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, உன் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு, நீ உன்னுடைய படுக்கையை எடுத்துட்டு நடன்னு சொல்லுவார் அவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் அதுதான் சொல்றாருங்க. நீங்க வந்து எப்படி கர்த்தரை சேர்றீங்கிறத பத்தி யோசிக்காதீங்க. நீங்க கர்த்தரை சேர்றதை மட்டுமே பாருங்க. கர்த்தரை சேர்ந்தீங்கன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். யாருமே அதை தடுக்க முடியாதுங்க. எப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பாருங்க, பரிசாய்கள் இருக்காங்க, சாஸ்திரிகள் இருக்காங்க, நிறைய பேர் அந்த இடத்துல இருக்காங்க. அவங்க எல்லாருமே சரி, அதை ஏன் எப்படி இதெல்லாம் வருதே சொல்லி அவங்கள திட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனா கர்த்தர் யாரையுமே கண்டுக்கல. அவர் கண் அவர் என்ன பார்த்தாருன்னா அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை மட்டும்தான் பார்த்தாரு. இன்னைக்கு நீங்க கூட வந்து விசுவாசத்துடன் கர்த்தர்கிட்ட வாங்க. எப்படி வரீங்கிறத பத்தி நீங்க யோசிக்காதீங்க. எப்படி செய்றீங்கிறத பத்தில நீங்க கர்த்தர்கிட்ட இருக்கீங்களா இல்லையா, உங்களை பத்தி மற்றவங்களாம் என்ன பேசுறாங்கிறத பத்தி உங்களுக்கு அனாவசரம், மற்றவங்களாம் என்ன செய்யறாங்கிறத பத்தி உங்களுக்கு அனாவசரம். நீங்க கர்த்தர்கிட்ட நிக்கிறீங்களா இல்லையா, கண்டிப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். எந்த மாதிரி ஒரு வியாதியில நீங்க இருந்தாலும் சரி, எந்த மாதிரி நிலைமையில நீங்க இருந்தாலும் சரி, அவர் சுகத்தை கொடுப்பாரு, ஆசீர்வதிப்பாரு, எல்லாத்தையுமே கொடுப்பாரு. முப்பத்தி மூணுல பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அவர் என்ன எழுதியிருப்பாருன்னா, என்கிட்ட வர்றவங்களுக்கு வந்து நான் சுகத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு, ஆரோக்கியத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு, அவர் வந்து அவங்கள வந்து நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம இழந்து போயிட்டோம்னு நினைக்கிறோமோ, இன்னைக்கு நம்ம கர்த்தர்கிட்ட நிலைச்சு நின்னப்போ கண்டிப்பா ஏசப்பா நீங்க எப்படி செய்வீங்க, எப்படி தருவீங்க எனக்கு தெரியாது, ஆனா நீங்க கண்டிப்பா எனக்கு தந்து அருள்வீங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எப்படி ஜெபிக்கிறீங்கன்னு பத்தி யோசிக்காதீங்க. நீங்க வந்து படுத்துட்டு ஜெபிச்சாலும் சரி, இல்லைன்னா உட்காந்துட்டு ஜெபிச்சாலும் சரி, எந்த மாதிரி ஜெபிச்சாலும் சரி, கண்டிப்பா எனக்கு நீங்க கொடுத்து அருள்வீங்கன்னு நம்பி விசுவாசத்துடன் கேளுங்க. கண்டிப்பா அவர் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா, பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே. ஆமா ஐயா, ஐயா அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை நீங்க பார்த்தீங்க, அவங்க கிரியை நீங்க பார்த்தீங்க தேவனே ஐயா. எங்களுக்கு கூட எங்களுடைய விசுவாசத்தை கூட நீங்க பாருங்க.